எப்போ ஒரு சம்பவம் நடந்தது. என்ன நடந்தது? ஒரு வீட்டில் 3 புள்ள, 3 புள்ளையில 2 புள்ள வந்து, ஒரு புள்ள கடைசி புள்ள என்ன செய்யறாரு? தாய் தகப்பனுக்கு பணிவிடை செய்யறாரு. என்ன செய்யறாரு? தாய் தகப்பனுக்கு பணிவிடை செய்யறாரு. அப்ப அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த முதல் 2 புள்ளைங்க என்ன செய்யறாங்க? உங்களுடைய சொத்தை எங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருங்க, உங்களுடைய சொத்தை எங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்ற போது அந்த தாய் தகப்பன் என்ன செய்யறாங்க? இந்த பணிவிடை செய்யக்கூடிய இந்த புள்ளையும் கூப்பிட்டு நான் சொத்து பிரிச்சு தரேன் அப்படின்றதுக்கு இந்த பணிவிடை செய்யக்கூடிய புள்ள என்ன சொன்னாருன்னா, இந்த பணிவிடை செய்யக்கூடிய புள்ள என்ன சொன்னாருன்னா, அந்த சொத்து வந்து அந்த 2 பேருக்கு அண்ணன் 2 பேருக்கும் கொடுத்துருங்க, அண்ணன்மார் 2 பேருக்கும் கொடுத்துருங்க, எனக்கு உங்களுடைய துவா மட்டும்தான் எனக்கு வேணும். மா கவனிச்சாதான் விளங்கும், சும்மா ஒன்றும் பயன் வைக்கல. என்ன எதுக்கு பயன் வைக்கிறேன்னா, நம்ம அங்கே போய் உம்ரா விஷயத்துல எப்படி செய்யணும் என்ன கடைசியில் ஃபைனலாக சொல்லுவேன், கவனிங்க ப்ளீஸ். அப்புறம் மற்றது பார்த்துக்கலாம், புரியுங்களா? அப்போ ஃபைனலாக என்ன ஆகுது? உதாரணமாக நம்ம அறிவுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 கோடி இருக்குன்னா 3 பங்கா பிரிச்சா 33.5 வரும், 3 பிள்ளைக்கு பிரிச்சா. ஆனால் ஒரு புள்ள வேணானுங்கும் போது அந்த பிள்ளைக்கு 2 50 லட்சம் அவங்க பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இவர் தாய் தகப்பனுக்கு பணிவிடை செஞ்சவர், தாய் தகப்பன் துவா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. யா அல்லாஹ், என் புள்ளைய என் கண்ணுக்கு பிறகு நீ வந்து நல்லா செல்வாக்கா வாழவை, செழிப்பா வாழவைன்னு துவா செஞ்சுட்டாங்க. கடைசியில் அவங்க தாய் தகப்பன் வந்து மரணிக்கிறாங்க. இவருக்கு ரொம்ப நாளாக வந்து என்ன பார்த்தீங்கன்னா வறுமை, ஒன்றும் புரியல இவருக்கு, வருமானமும் இல்லை, எந்த வியாபாரமும் இல்லை. ஆனால் ஒரு இரவுல தூங்குறாரு, கனவு காண்றாரு, இந்த புதையில ஒரு 1000 பொற்காசுகள் இருக்கு, போய் எடுங்கன்னு கனவுல சொல்லப்படுது. சொன்ன உடனே அந்த கனவுல அவர் கேட்கிறாரு, அதுல பரக்கத்து இருக்கான்னு கேட்கிறாரு. கேட்ட பிறகு இல்லைன்ற உடனே ரெண்டாவது நாள் என்ன செய்யறாரு, மறுபடியும் அதை கனவு காண்றாரு, இந்த இடத்துல இந்த புதையில 100 பொற்காசுகள் இருக்கு, அதை போய் எடுத்துங்க. அதையும் என்ன செய்யறாரு, பரக்கத்து இருக்கான்னு கேட்கிறாரு. இல்லை உடனே அதையும் விட்டுறாரு. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 10 பொற்காசு இருக்கு, போய் எடுங்க அப்படின்ட்டு அதையும் கேட்கிறாரு, பரக்கத்து இருக்கான்னு கேட்கிறாரு. இல்லைன்னு அதையும் விட்டுறாரு. நாலாவது தடவை வந்து கனவு காண்றாரு, இந்த இடத்துல ஒரே ஒரு பொற்காசு இருக்கு, போய் எடுத்துக்கொள்ளுங்கன்னு.
அப்ப அதுல பரக்கத்துக்கு அங்க இருக்குன்னா, ஆமா பரக்கத்துக்குன்னு போனாரு. அந்த புதையல் எடுத்துட்டு போனாரு. அந்த ஒரு பொற்காசை எடுத்தாரு. எடுத்து என்ன செஞ்சாரு? போய் மீன் கடையில போய் மீன் வாங்கினார். எத்தனை மீன் வாங்கினாரு? 3 மீன் வாங்கினார். அல்லாஹ் கொடுக்க நாடிட்டால் யாரும் தடுக்க முடியாது, தடுத்தா யாருனாலையும் கொடுக்க முடியாது. அதனால நம்ம வந்து நம்மளுடைய அமல்கள் சீராக இருக்கான்னு பார்க்கணும். நம்ம வந்து கொடுக்கல் வாங்கல், நம்மளுடைய பேச்சு வகையில் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். பாருங்க, இப்போ வந்து பாருங்க, அவர் மீன் வாங்கினாரு. அந்த மீன் வாங்க பிறகு பார்த்தீங்கன்னா மீன் வயிற்றுக்குள்ள எவ்வளோ பெரிய இதுக்குன்னா விலை மதிக்க முடியாத முத்துக்கள் எல்லாம் வந்து. இப்போ இவர் என்ன செய்யறாரு? அதை அந்த முத்தை விற்கிறதுக்காண்டி போறாரு. யார்கிட்ட போறாரு? அந்த ராஜா கிட்ட போறாரு. அந்த நாட்டுடைய ராஜா கிட்ட போறாரு. போனா என்னோட அரசாட்சியை தந்துடுறேன் இந்த முத்தை தாண்டி, எனக்கு அரசாட்சிலாம் வேணாம், இதை எடுத்துட்டு எனக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுங்க. 100 கோவரி கழுதை, 100 கோவரி கழுதுல தங்கம், வெள்ளி, வைடூரியம், முத்து எல்லாமே என்ன செய்யறாரு? குமிச்சு என்ன செய்யறாரு? பணம் எல்லாமே என்ன செய்யறாரு? அவருக்கு அன்பளிப்பா கொடுக்கிறாரு அந்த அரசர். அப்ப தாய் தாப்பன் நினைச்சது வந்து என்னது? 50 லட்சம் தான் கொடுக்க முடிஞ்சது. அவர் 500 கோடி சம்பாதிக்க அல்லாத்த கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். எவ்வளவு பெரிய அந்தஸ்து தாய் தாப்பனு துவாதனால. ஆனால் தாய் தாப்பனுடைய கண்ணியம் ஒண்ணு இருக்குது. எங்க வாப்பா சொல்லுவாங்க, நான் இருக்கும் போது என்னோட அருமை தெரியாது, போன பிறகு தான் தெரியும். அதனால வாப்பாவுடைய கண்ணியம் ஒண்ணு இருக்குது, தாயுடைய கண்ணியம் இருக்கு. அதனால என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும்? முடியாத தாய் தகப்பனுக்கு அங்க வந்து ஹரம்ல வந்து கொஞ்சம் தூரம் நடக்க முடியாட்டி என்ன செய்யணும்? வீல் சேர்ல வெக்கப்படாம கொண்டு போகணும். இல்லையா தூக்கிட்டு கூட போகணும், தூக்கிட்டு கூட போகணும். அவங்க கண்ணுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் இருப்போம் இல்லையோ, அவங்க துவா கேட்பாங்க, எல்லாம் என் பிள்ளை நல்லா வைன்னு கண்ணுக்கு பிறகு கூட நல்லா இருக்கும். என்ன? அதனால இன்ஷா அல்லாஹ் தாய் தகப்பனுடைய ஒரு கண்ணி சீன் கூட சொல்லக்கூடாது. தாயை வந்து தாய் தகப்பனை சீன் கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. நம்மளை விட முன்னாடி பிறந்தவங்க, நம்மளை விட முன்னாடி இந்த உலகத்தை பார்த்தவங்க. அதனால என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் அங்க ரொம்ப அதிகமா என்ன செய்யணும்? மனைவிமாருக்கு செய்யவான்லாம் இல்லை, மனைவிமாருக்கு செய்யாம தான் உதவிட்டு கிடைக்கும் ரூம்ல. அதனால தாய் தகப்பனும் செய்யணும். என்ன செய்யணும்? தாய் தகப்பனும் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அங்க போய் என்ன செய்யணும்? நீங்க தவாப் சுத்தணும்னா சுத்தணும். அங்க போய் என்ன செய்யணும்? நகை கடையை சுத்தக்கூடாது. தவாபு என்ன செய்யணும்? நகை கடையை போய் தவாப் சுத்தக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? என்ன அங்க போனா நீங்க என்னன்னா, இப்ப நம்ம போய் இறங்குறோம்னு இன்ஷா அல்லாஹ் காலையில போய் இறங்குவோம். அசதியா இருக்கு நான் போக மாட்டேன்னா போகக்கூடாது. அசரத்து வருவாரு, வந்த உடனே பயான் செஞ்சுட்டு உம்ராக்கு கூட்டு போவாங்க, உடனே போயிடணும்.
வந்த பிறகு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப அசதியா இருக்குன்னா அந்த அசரத் அந்த டைம்ல வர மாட்டாரு. அசரத் வர டைம்ல நம்ம என்ன செய்யணும்? நம்ம ரெடியா இருக்கணும். புரியுங்களா? தவாபு செய்யும் போது பார்த்தீங்கன்னா உம்ரா அதிகமா வந்து செய்யாதீங்க. உம்ரா எப்படி செய்யணும்? போகும்போது ஒரு உம்ரா, வரும்போது ஒரு உம்ரா. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும், நான் 10 உம்ரா செஞ்சேன். மண்டையில இவருக்கு முடியே இருக்காது. முடி வெட்டணும்ல, மொட்டை அடிக்கணும்ல, நான் 10 உம்ரா செய்யறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உம்ராவுடைய ஷர்த்துகள் நிறைய விஷயங்கள் இருக்கு. உம்ராவுடைய டைம்ல எஹ்ராம் துணி யார் போட்டுட்டு வந்து வந்து உம்ரா செய்ய போறாங்கல்ல, அந்த டைம்ல வந்து என்ன செய்யணும்? உயிரினங்களை அடிக்கக்கூடாது, சாகடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, சண்டை சச்சரவு வளர்க்கக்கூடாது, யாசகம் கேட்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. நிறைய விஷயங்கள் இருக்கு. முடிய பிக்கக்கூடாது, முடிய பிக்கக்கூடாது, நகத்தை கடிக்கக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது, நகத்தை கடிக்கக்கூடாது. ஷர்த்துக்கள் எல்லாம். யார் எஹ்ராம் துணியை போட்டு உம்ராவுடைய டைம்ல யார் வந்து யாசகம் கேட்கிறாங்களோ, ஒருத்தர்கிட்ட போய் யாசகம் கேட்கிறாங்கன்னா மௌத்து வரைக்கும் அவர் வந்து யாசகம் கேட்டுட்டே இருப்பாரு. கடன் வாங்குறாருன்னா மௌத்து வரைக்கும் கடன் வாங்குவாரு. சதக்கா செய்யறாருன்னா கடைசி வரைக்கும் ஒரு சதக்கா செய்வாரு. குரான் எடுத்து ஓதுறாருன்னா மௌத்து வரைக்கும் குரான் ஓதுவார். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன செய்யணும்? ஹரத்துல தொழுவதற்கு முடிஞ்சு முடிஞ்சு பார்க்கணும். ஹரத்துல தொழுனா எவ்வளவு நன்மை? 1,00,000 நன்மை. குரான் அதிகமா ஓதணும், தவாப் அதிகமா செய்யணும். குரான் அதிகமா ஓதணும், தவாப் அதிகமா செய்யணும். உம்ரா என்ன செய்யணும்? கம்மி பண்ணணும். போகும்போது ஒரு உம்ரா, இந்த உம்ரா மக்காலேருந்து நம்ம மதீனாவுக்கு போறோம் பாத்தீங்களா? நாளைக்கு மதீனாவுக்கு போறோங்கிறோம்ல, அப்ப என்ன செய்யுங்க? அந்த கடைசி உம்ரா என்ன செய்யணும்? ஆனால் ஹஜ்ஜி இருக்குதே பெரிய சிறப்பு. நான் சொன்னல முன்னாடி, ஹஜ்ஜி செய்வதனால் அல்லாஹ் அக்பர் எவ்வளவு பெரிய நன்மை. அவர் ஏழையாக மரணிக்க மாட்டாங்க. அவ்வளவு பெரிய அந்த நிலம் வாங்குறதுக்கு யோசிக்க மாட்டோம். ஆனா ஹஜ்ஜி செய்யறதுக்கு என்ன செய்வோம்? யோசிப்போம். நிக்காஹ் பண்றதுக்கு பல லட்ச ரூபாய் செலவு கழிப்போம். ஆனா ஹஜ்ஜி செய்யறதுக்கு என்ன செய்வோம்? யோசிப்போம். ஆனா என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ்? ஹஜ்ஜிக்கு முன்னுரிமை கொடுவோம். என்ன செய்யணும்? நம்ம ஹஜ்ஜியை கடைசியா வச்சுட்டோம். என்ன செய்யணும்? ஹஜ்ஜி என்ன செய்யணும்? கடைசியா வச்சுட்டோம். ஏன்னா அது 5 கடமையில கடைசி எது வருது? அதனால அது கடைசி. என்ன சொல்றாங்க? என்னுடைய கொமர் காரியம் நல்லா புரிஞ்சுக்குங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைக்கிறதுக்கு முன்னாடி 50,000 வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய ரிசுக்கை படைச்சிட்டான். நம்மளுடைய உணவை படைச்ச பிறகுதான் 50,000 வருஷம் பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைக்கிறான்.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.